ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் arulhelen. நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு அங்கே நாங்கள் என்னென்ன பார்க்குறோம் எல்லா சர்ச்சும் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ட்ரெயின் ஏற போகிறோம். ட்ரெயின் ஏறிட்டோம். அப்பா இப்போ பசங்கெல்லாம் விளாண்டுட்ருக்காங்க. வேளாங்கண்ணியில் போய் இறங்கிட்டோம். இறங்குனோடனே நான் வயிறு பசிச்சதா உடனே சாப்பிட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டே இருந்தோம். அப்படியே ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு நான் முட்டி போட வேண்டியது இருந்துச்சு. முட்டி போட்டுட்டு அந்த ஆலயத்தில் போய் மாதாவை பார்த்து நல்லா ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, உங்களுக்கும் எல்லா சர்ச்சையும் காமிச்சிடலாமேன்னு மேலே உள்ள மாடியில் உள்ள சர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே அங்கேருந்து மூணு பக்கமும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஏசப்போட ஆசீர்வாதம் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்களுக்கு நான் கொஞ்சம் பக்கத்தில் போகும்போது எடுத்து காமிக்கிறேன். நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்ல மன நிறைவாகவும் மன அமைதியாகவும் நல்லா இருந்தது. உங்களுக்கு காட்டலாமேன்னு மேலே நின்று அப்படியே கொஞ்சம் நேரம் உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். சரி, அப்படியே எல்லா கோயிலுமே காமிச்சிரும். மூணு பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, நல்லா இருந்தது. அப்புறம் சரி கொஞ்சம் பக்கத்தில் உங்களை க்ளோஸ்அப்பில் காமிக்குமேன்ட்டு கொஞ்சம் கீழே இறங்கி நின்று உங்களுக்கு காமிச்சோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுல்ல. அடுத்த மாதம் திருவிழா இந்த கோயிலில், அதனால் வெள்ளை அடிக்கிறதுக்காக எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அப்படியே பக்கத்தில் போய் ஏசப்பா உங்களுக்கு காமிக்க சொல்லியிருந்தனால சரி பார்ப்போமேன்னு போனோம். அந்த பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் எப்படி இருக்குன்னு. சரி, அப்படியே ஷாப்பிங் போகலாமேன்ட்டு அப்படி நானும் ஹஸ்பண்டும் நடந்து போயிட்டுருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு கடைகளாக பார்த்துட்டு இருந்தோம். எல்லா கடைகளையும் பார்க்க பார்க்க ஆசையாக இருந்தது. சரி, கடையில் போய் ஒரு ஆட்டம் போட்டு வந்துடலாம், அப்புறம் போயிட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணலான்னு கடையில் போய் நான், என் பொண்ணு, என் பையன் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து மாஸ் அட்டன் பண்ணோம். சரி ஓகே, அப்புறம் நைட் ஆகிட்டுல நைட்டில் போயிட்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.